இந்த முத்திரை வந்து அபான வாயு முத்திரை அப்படின்னு பேர். இந்த முத்திரைக்கு பேர் அபான வாயு முத்திரை அப்படின்னு. வாயு முத்திரையும் அபான முத்திரையும் இணைந்து அபான வாயு முத்திரை அப்படின்னு வருது. இங்கே பாருங்கள், இந்த விரலை உள்ளே வச்சுக்கிறீங்க. வாயு முத்திரைக்கு இப்படி தான் வைப்பீங்க. அது ஓட்டை இல்லாமல் பார்ப்பீங்க. இப்போ வந்து நடுவிரல் மோதிர விரல் இரண்டையும் இணைச்சிக்கிறீங்க. இதுக்கு பேர் தான் அபான வாயு முத்திரை அப்படின்னு பேர். இங்கே பாருங்கள், ஆட்காட்டி விரலை கட்டை விரலினுடைய மையப்பகுதிக்கு அனுப்பிட்டு இந்த ரெண்டு விரல், நெடுவிரல் மோதிர விரல், இதனுடைய நுனியை கட்டை விரலுடைய நுனியோடு ஃபெதர் டச்சாக அப்படி வச்சுக்கிறீங்க. ரெண்டு கையிலும் ஒரே விதத்தில் செய்யணும். இந்த முத்திரையும் நீங்கள் படுத்துக்கிட்டு செய்யக்கூடாத முத்திரை. மற்ற முத்திரைகள்லாம் செய்யலாம், இந்த முத்திரைகள் செய்ய வேண்டாம். ஆனால் மிகவும் ஆபத்தான காரியகட்டத்தில் இருக்கும்போது இந்த முத்திரை செய்யலாம் அப்படின்னு ஒரு விதி இருக்குது. நடந்துக்கிட்டு இந்த முத்திரை செய்யக்கூடாது. சின்முத்திரை எப்போது வேணுமானாலும் செய்யலாம். நடந்துக்கிட்டு, நின்றுட்டு, படுத்துட்டு சின்முத்திரை அப்படி செய்யலாம். இந்த முத்திரை நடந்துக்கிட்டு செய்யக்கூடாது. படுத்துக்கிட்டு கூட செய்யலாம். இந்த முத்திரைக்கு பேர் அபான வாயு முத்திரை அப்படின்னு பேர். இருதய முத்திரை அப்படின்னா இந்த முத்திரைக்கு இன்னொரு பேரும் இருக்குது. இருதயத்தில் உண்டான அடைப்பு, இருதயத்தில் உண்டான ஏற்றத்தாழ்வுகள், இதய சம்பந்தமான எந்த நோய் இருந்தாலும் அந்த நோய்க்கான முத்திரை இந்த முத்திரை. வழக்கம் போல் முதுகுத்தண்டு நிமிர்ந்து இருக்கணும். தொடையில் விரலை தொடைக்கு மேலே கை வச்சுக்கணும். அந்த தொடையை நீட்டி வரக்கூடாது, கையை அதை உள்ளே தள்ளி வச்சுக்கோங்க. இந்த முத்திரை வந்து இதய அடைப்பு, இதயத்தில் பிளாக் இருக்கிறது அப்படின்னு சொல்லி பலவிதமான நோய்களுக்கு, இதய சம்பந்தமான எல்லா கார்டியாலஜி சம்பந்தமான நோய்கள் அத்தனைக்கும் இது ஒரு மருந்து. சரியா? இந்த முத்திரையை பயன்படுத்திட்டு நீங்கள் வந்து அசிட்டாலிடினம் அப்படின்னு ஒரு மருந்து இருக்குது. அசிட்டாலிடினம் 30 பொட்டன்சியில் வாங்கி காலை மாலை 2 வேளையும், அதாவது அது வந்து பிளட் தின்னர் அப்படின்னு பேர். அந்த மருந்துக்கு பேர் பிளட் தின்னர். ரத்தத்தில் வந்து கொழுப்பு, மற்றபடி வந்து நிறைய அதில் உள்ள மினரல்ஸ் அதெல்லாம் அதிகமாச்சுன்னா ரத்தம் வந்து திக்காய்க்கிட்டே போகும். இதயம் வந்து வேலை செய்யலைன்னா ரத்தம் திக்காய்க்கிட்டே போகும். அதை வந்து லகுவாக அதில் நம்ம லிக்விஃபை பண்ணுது அப்படின்னு சொல்லுவோம்ல, நீரோட்டமாக்கி நீர்த்து போக வைக்கிறது, அப்படி மாதிரி செய்யக்கூடியது இந்த அசிட்டாலிடினம். ஒரு நாளைக்கு 3 வாட்டி அசிட்டாலிடினம் எடுத்துட்டு இந்த இதய முத்திரையை நீங்கள் பதிச்சு வந்தீங்கன்னா திருவருள் கூட்டி வைக்க உங்களுடைய அனைத்து விதமான இதய சம்பந்தமான நோய்களும் உங்கள் ரத்த ஓட்ட பாதையை சீராக்கக்கூடியதும் இது நடக்கும். இதய அடைப்பு, தடை எல்லாமே இதுக்கு ஒரு நிவாரணம். இடையீடு இல்லாமல் செய்யுங்க, உங்களுக்கு நம்பிக்கையோடு செய்யுங்க, திருவுருளை நினச்சிக்கிட்டு செய்யுங்க. கட்டாயம் நீங்கள் எல்லா வளமும் நலமும் பெற்று வாழ்வீங்க அப்படிங்கிறதோடு இதை நிறைவு பண்ணும்.